விருச்சிகம், விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான மாதமும் கூட. ஆனால் பொது பலன் தான், சும்மா பயந்துக்கிடாதீங்க, சரிங்களா? வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்ல வேலையே இல்லைங்கிற நண்பர்கள், இல்லை இப்போ தான் வேலை போச்சுங்கிற நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்கள் போகிறதுக்கு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், வேலைக்காக இருக்கலாம், இல்லை ஊருக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று வெளியிடங்க அமைப்புகளுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவர்களுக்கு இந்த மாதம் வெளியிட அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பாக. ஆனால் வேலை சார்ந்து இது ஒரு நல்ல மாதம். ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனால் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு நல்ல ஏற்றமான மாதமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சு, ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்க வேண்டியதாக இருக்குது, நகை வாங்க வேண்டியதாக இருக்குது, அந்த மாதிரியான அமைப்புகளில் பொருட்சேர்க்கைகள் செய்வதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்து அமைப்புகளோ அல்லது பொருட்சேர்க்கைகளோ அமைவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இந்த ஒரு 3-4 விஷயந்தான் இந்த அவ்வளோதாங்க. பெருசாக நன்மைன்னு சொல்கிற அளவில் உங்களுக்கு இருக்குது. மற்றபடி ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக நன்மையெல்லாம் கிடையாது. கவனமாக இருக்கணுங்கிறது தான் ஒரு லிஸ்ட். நல்ல செலவாக இருந்துச்சுன்னா ஆப்வியஸாக சந்தோஷம், இல்லைன்னு சொல்லலை. அதுவே மருத்துவ செலவு, எதிர்பாராத பொருளாதார இழப்பு அப்படிங்கிற பட்சத்தில் அது வேஸ்ட்டு, சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்றுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறுகிறது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் அடிக்கடி எழும்புகிற மாதம் இந்த மாதம். ஆரோக்கிய ஹெல்த்தில் அப்போ உடல் நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துதல் மிக அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஹெல்த் வைஸ் கவனமாக இருக்க வேண்டிய மிக மிக நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? உணவு பழக்க வழக்கங்களில் நிதானம் தேவை. அந்தந்த சீசனுக்கு ஆகாத உணவுகளை எடுக்காதீர்கள் அன்பர்களே, புரிஞ்சுக்கிடணும் நீங்கள், சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் நம்ம அவசரப்பட்டுறக்கூடாது. கொஞ்சம் கான்சியஸாக இருந்துக்கிடணும், சரிங்களா? ஆக உடல்நிலையில் கவனம் தேவை. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தத்தன்மை ஆவார்கள். அந்த ஈடுபாடு குறைஞ்ச மாதிரியே காணப்படும். ஆக படிக்கிற பிள்ளைகளை நம்ம தான் அப்படியே குத்தி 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 ஸ்டிமுலேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரணும். ஸோ படிப்பில் மந்தத்தன்மையும் படிப்பில் ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழலையும் உருவாக்கக்கூடியது மாதிரியான காலம். ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டே தசாபுக்தி நடக்கின்றது என்றாலும், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டே தசாபுக்தி நடக்கின்றது என்றாலும் படிப்பில் பிள்ளைகளுக்கு மந்தம் வரும். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ரைட்.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, உறவுகளோடு அப்பப்போ முட்டிக்கிடுவீங்கங்க, அல்லது உறவுகள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று நடக்கும். சரிங்களா? இந்த ரெண்டுத்துலேயுமே கொஞ்சம் விருச்சிக ராசி நேயர்கள் நிதானித்து கவனித்து இருப்பது மிக நன்மையை தருங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை பொருந்திய அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த மாதம் பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவில் எதுவுமே கிடையாது. தொழில் செய்கின்ற அன்பர்கள் முதலீடுகளில் பெருசாக எதுவும் அகலக்கால் வச்சிடாதீங்க. திடீர்னு கொண்டு போய் ஒரு 10 லட்சம் முதலீடை போடு, இதை இந்த செலவு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய வருமான ஓட்டத்திற்கான அமைப்பில் இல்லை. இங்கே பாருங்க, உங்கள் ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள். கோச்சார அமைப்புகளின் அடிப்படையில் வலுவாக இல்லை வருமானத்திற்கான அமைப்பு. இப்போ வருமானமே இல்லாத போது அதற்கான முதலீடுங்கிறது சிறப்பு கிடையாது. தொழிலை மினிமமாக நகர்த்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிக்கிறது இந்த மாதம் நன்மை. அதை தாண்டி லாபத்தை பார்க்கணும்னு சொல்லி முதலீடை போட்டிங்கன்னா நட்டத்தை தான் பார்ப்பீங்க. அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு பொருளாதார ரீதியாக பெரிய வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க நான் சொல்கிறது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் 6, 8, 12 இது சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை, பின்னடைவு பின்னடைவு தான். சரிங்களா? அதை பார்த்துருக்கணும். கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்தும் மாதம். ஒன்று தொழில் சார்ந்த பிரச்சனையாகி கடன் ஆகலாம், இல்லை ஏதேனும் செலவுக்காக வாங்கி கடன் ஆகலாம், சிலர் ஃபங்க்ஷன் பண்ணியே கடன் ஆவாங்க. இந்த மாதிரியான அமைப்புகளில் கடன் தொந்தரவுகள் ஏற்படுகின்றது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். இங்கே பாருங்க, நம்முடைய தேவைகளை, நம்முடைய செலவுகளை நம்முடைய கைக்குள்ளே வச்சுக்கிடணும். அதை தாண்டி ஆடம்பரமாக்கி அதனை கடனாக்குறதுங்கிறது ஒரு அனாவசியம். ஒரு மருத்துவ செலவு அது இது ஆகும், நம்ம கையை மீறி ஆனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சில விஷயங்களை நம்ம சுருக்கி வச்சுக்கிடலாம். அப்போது விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதம் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிக்காவிட்டால் கடனை பின்பற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு வேலை செய்கின்ற இடங்கள்லையும் சரி, குடும்பத்தில் அல்லது குடும்பம் சுற்றிய அண்டை வீட்டாரோடு யாரையும் இந்த காலகட்டம் வந்து வெடுக்குன்னு பேசிடாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் பகைமைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதம். என்னடா உட்கார வச்சு நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்குன்னா நான் பாசிட்டிவாக பெரிதாக சொல்கிற அளவில் இல்லை அன்பர்களே, அதனால தான். சரிங்களா? கூடுமானம் வரையிலும் யாரிடமும் பகைமையை வளர்த்து கொள்ளாத வண்ணம் நகர்ந்து கொள்ளுவது நல்ல மேன்மையை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக ஓவராலாகவே இந்த மாதம் வந்து பெருசாக சிறப்பான மாதம் இல்லை. கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது. 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் கீப் குவைட் ஆயிருங்க. அது தவிர வேறு எந்த தசாபுக்தி நடந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வண்டி ஓடிரும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நன்றாக அமையட்டும். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.